வணக்கம். ஜீவா சினிமாவில் நம்ம vijay அவர்களுடைய goat திரைப்படத்தின் ட்ரெய்லரில் என்னென்ன குறியீடுகள், அது எது மாதிரியான தாக்கத்தை விமர்சனத்தை பெற்றுள்ளது என்பது குறித்து நம்ம பார்க்க போகிறோம்.
Guys, this is a new assignment. உங்களை லீட் பண்ண போகிறது ஒரு புது leader. Spy. In short, he is a goat of SATS.
Venkat Prabhu அவர்களுடைய இயக்கத்தில் goat திரைப்படம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்புடன் வர இருக்கிறது. அதற்கு காரணம் vijay படம்னாலே எதிர்பார்ப்பு இருக்கும். இதில் வெங்கட் பிரபு இயக்குகிறாருங்கிறப்ப கூடுதல் கமர்ஷியல் வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறதுனால மக்கள் அதை கூடுதலாக எதிர்பார்க்குறாங்க. படத்தில் prabudeva அவர் ஒரு நல்ல கமர்ஷியல் எலிமெண்ட்டு. prasanth நீண்ட நாட்களுக்கு பிறகு வருகிறார். அவர் நடித்த அந்தகன் திரைப்படமும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால prasanth, prabudeva, vijayங்கிறது கூடுதல் எதிர்பார்ப்பு. இப்படி நிறைய எதிர்பார்ப்புகளுக்குரிய ஏற்படுத்துது. இயக்குனர் ஒரு எதிர்பார்ப்பு, இசையமைப்பாளர் ஒரு எதிர்பார்ப்பு, கதாநாயகன் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த படத்தின் கதாநாயகன் கூடிய விரைவில் கட்சி தொடங்க இருக்கிறார் என்பது எதிர்பார்ப்போ எதிர்பார்ப்பு. அப்போ இவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் goat திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு ஆவலை தூண்டுகிறது. அந்த விதத்தில் இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லரை பார்க்கும்போது நல்ல ஒரு வழக்கமான ஒரு கமர்ஷியல் படத்துக்கான விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு படம் முழுக்க அந்த ட்ரெய்லர் முழுக்க அது தெரியுது. கதை என்னான்னு கிட்டத்தட்ட 80% நம்ம யூகித்து விடுகிற அளவுக்கு அந்த ட்ரெய்லர் இருக்குது. ஆனால் காட்சிகள் எல்லாம் ஸ்பீடாக நகருது. அந்த ட்ரெய்லரில் அவங்க காண்பிக்கிற விதத்தில் இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஆவலை தூண்டுகிற அளவுக்கான நல்ல மேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க அந்த ட்ரெய்லரை பொறுத்தவரையும். அதுலேயும் மோகன் கடைசியில் ஒரு வில்லன் ரோல் எடுக்கிறாருங்கிறது தெரியுது. ஒரு கொடூரமாக காமிக்கிறாங்க. மோகனை ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்க்ரீனில் பார்க்குறது ரசிகர்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒரு வில்லன் ரோலில் அசத்துறாரு. ஏன்னா வழக்கமாக வரக்கூடிய வில்லன்கள், வழக்கமாக வரக்கூடிய நடிகர்கள்லாம் பார்த்துட்டு மக்கள் எல்லாவற்றையும் இப்போ புதுசு எதிர்பார்க்குறாங்க. இல்லைனா ஏற்கனவே பழசாக இருந்ததை கொஞ்சம் புதுசாக்கி காட்டுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு ட்ரெண்டு வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் மோகன் இப்போ ரிட்டர்ன் ஆகிறாரு, prasanth இப்போ மீண்டும் வருகிறார். இந்த ரெண்டு கான்செப்டையுமே வெங்கட் பிரபு புரிச்சுக்கிட்டு இந்த படத்தில் இறக்கியிருக்கிறார். இப்போ அந்த ட்ரெய்லருக்குள்ளே பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே பலரும் சொல்லக்கூடிய விஷயம் வந்து வெங்கட் பிரபுவினுடைய மங்காத்தா, vijay ஏற்கனவே நடித்து வெற்றி படமான துப்பாக்கி, அதற்கு பிறகு போக்கிரி, prabudeva இயக்கத்தில் வெளிவந்த vijay நடித்த போக்கிரி, அப்புறம் கடைசியாக கில்லி, இது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. 2-3 vijay படம், அஜித் படம், வெங்கட் பிரபு, prabudeva டைரக்ஷன்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஒரு ஃபீலிங் இருக்குது. இது எல்லாமே வெற்றி பெற்ற படங்கள், அதனால் அப்படி ஒரு ஃபீலிங்கை வருது அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். இந்த படம் பார்க்கும்போது எல்லா கமர்ஷியல் படங்களுடைய மிக்சிங் தெரியுது. ஒரு ட்ரெய்லர் வந்து நல்ல ஒரு விறுவிறுப்பாக போகிறதுக்கு இது ஒரு காரணம். இன்னொன்று, இப்போ எந்த படம் வந்தாலும் ஏற்கனவே ஒரு வெற்றி பெற்ற படத்தின் தழுவல் மாதிரி இருக்குது, அதோட மிக்சிங் மாதிரி இருக்குன்னு சொல்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயமாயிருச்சு. அதுவும் இப்போ இந்த சமூக வலைதளங்களில் எல்லாத்தையும் தேடி தேடி கண்டுபிடிச்சு, ஆகா இது இந்த படத்தில் வந்துச்சுல, ஏ இது vijay ஏற்கனவே பண்ணியிருக்காருல, ஓ இது வெங்கட் பிரபுட அந்த படமா, இப்படியெல்லாம் பேசக்கூடிய ட்ரெண்டுங்கிறது இப்போ வந்ததுனால முதல்லலாம் இந்த வாய்ப்புகள் கிடையாது ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு. அதனால் இப்போ உள்ள படங்களில் ட்ரெய்லர், படம், பாட்டு எதை வெளியிட்டாலும் இது அதில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் கொண்டு போயிடுறாங்க. அந்த விதத்தில் இந்த ட்ரெய்லரை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு ஒரு ஏற்கனவே நல்ல ஒரு ஆக்ஷன் பிளாக் அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் vijay இதில் ஒரு ரகசிய ஏஜென்ட் போக்கிரி மாதிரி வரப்போகிறாரா? இவர் போலீஸ் ஏஜென்ட்டுங்கிறது போலீஸுக்கே தெரியுமா, குடும்பத்துக்கே தெரியுமா, இல்லை கடைசியில் கிளைமேக்ஸில் இது பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இந்த படம் உண்டு பண்ணுங்கிற மாதிரி இந்த படத்தினுடைய விஷயங்கள் போகுது. ஒரு ரகசிய ஸ்பை மாதிரி இருக்கிறாரு, யாருக்கும் தெரியாமல் ஸ்பை மாதிரி இருந்து கொள்ளைக்கார கும்பலை கவிழ்க்கிறதுலாம் காக்கி சட்டை ஸ்டைல் தான். காக்கி சட்டையிலேயே கமலஹாசன் சத்யராஜ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இப்போ போக்கிரியில் அது ரீசெண்டாக ஹிட் ஆச்சு. துப்பாக்கிலையும் பார்த்தீங்கன்னா இவர் யாருங்கிறது கடைசி வரைக்கும் குடும்பத்துக்கே தெரியாமல் இவர் ஒரு ரகசிய ஏஜெண்டாக பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. ஸோ துப்பாக்கி, போக்கிரி இதனுடைய மிக்சிங் கொஞ்சம் இந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரி ஒரு போலீஸாக இருக்கார், ரா ஏஜெண்டாக வருகிறார், உளவுத்துறை அதிகாரியாக வருகிறார், ரொம்ப சீக்ரெட்டாக இதாக இருக்கிறாரு. இந்த மாதிரியான ஹீரோக்கள் படம் வந்தது இல்லையா, அதனுடைய பாதிப்புடன் அதே பேட்டர்னில் வந்திருக்கக்கூடிய படம். அப்புறம் ஃபாரினில் போகிறாரு, வெளிநாட்டு படப்பிடிப்புகள், வெளிநாட்டிலையும் கார் ரேஸு, பைக்கு, ஃபைட்டு இதெல்லாம் பார்க்கும்போது படம் வந்து பக்கா கமர்ஷியல் பா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ABC 3 சென்றையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி, குறிப்பாக vijay ரசிகர்களுக்கு நல்ல ஒரு விருந்து தரும் விதமாக இந்த படத்தை எடுக்கணும் அப்படிங்கிற விதத்தில் இந்த படம் வந்து உருவாகியிருக்கு. அப்புறம் ரொம்ப முக்கியமாக வெங்கட் பிரபு படத்தில் பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவர் படத்தில் கதை இருக்கோ இல்லையோ அவருடைய தம்பி இருப்பார் அப்படிங்குவாங்க. அந்த விதத்தில் வெங்கட் பிரபுடைய தம்பி இந்த படத்தில் இருக்கிறார். அவர் ஒரு சீனை ஓடுற மாதிரி காமிச்சிடுறாங்க. ரொம்ப முக்கியமாக இதில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் வந்து, இந்த படத்தில் அந்த டிஏஜிங் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அது எடுபடலை அப்படிங்கிற மாதிரி அந்த goat படத்தில் வந்து அந்த பாட்டில் vijay வந்து இப்படி பண்ணுறாரு, டான்ஸ் பக்காவாக பண்ணியிருப்பார். பண்ணிவிட்டு முகத்தை க்ளோஸ்அப்பில் காமிச்சு இப்படி பண்ணும்போது, ஏ என்னடா vijay எப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க, டிஏஜிங் ஃபேக்டருங்கிற முறையில் விஜயோட ஃபேஸ் வந்து அவ்வளோ நல்லா இல்லையே, 50 வயசில் நெஜ தோட்டத்துலேயே vijay அவ்வளோ அழகாக இருப்பாருங்கிற விமர்சனம் அது ஒரு மாதிரி வந்துச்சு. அந்த டிஏஜிங் ஃபேக்டர் இப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் வந்தது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த டிஏஜிங் ஃபேக்டர்லேயே ரொம்ப சின்ன பையனா ரசிகன் விஷ்ணு தேவா இந்த சீசனில் 92 93 காலகட்டத்தில் 18 19 வயது vijay எப்படி இருந்தாரோ அப்படி ஒரு தோட்டத்தில் ஒரு விஜயை கொண்டு வராங்க. A1 தொழில்நுட்பமாக டிஏஜிங் ஃபேக்டரா அப்படி ஒரு சீன் எப்படி வருது? ஒருவேளை அப்படி ஒரு மூணாவது vijay இந்த படத்தில் இருக்கிறாரா, இல்லை டைம் மிஷினில் ட்ராவல் பண்ணி அந்த விஜயா அவங்க மாறுறாங்களா, அப்படி எதுவும் டெக்னாலஜிக்கான படமாக? டைம் ட்ராவல் மாதிரிலாம் எடுத்துட்டிங்கன்னா லாஜிக் வைக்க வேண்டியதே இல்லை. இப்போ நீங்கள் இந்த பேய் படம் எடுக்கிறது, இந்த மேஜிக்கல் ரியலிசம், இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் லாஜிக் வைக்க வேண்டியதே இல்லை. லாஜிக்கே இல்லாமல் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ட்ரிக்கில் படம் வந்து டிஏஜிங் ஃபேக்டர் தொழில்நுட்பம், டைம் ட்ராவல் கதை, மிலிட்ரி கதை, போலீஸ் ரகசிய ஏஜென்ட்டு, கேங் வார், இந்த மாதிரி எல்லா கமர்ஷியல் எலிமெண்ட்டையும் ஒரு வீடியோ கேம் மாதிரி கொண்டு போயிடணும், கமர்ஷியலாக கொண்டு போயிடணும் அப்படிங்கிற கான்செப்டில் கொண்டு போயிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளை யோசிக்க வைக்கும் வண்ணம் இந்த ட்ரெய்லர் இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த படத்தில் விஜயோடைய ரொமான்ஸ் இதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த படத்தோட கடைசி படங்கிறாங்க, அரசியலுக்கு போக போகிறாருங்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பேசி கொண்டு இருக்கிறப்ப 50 வயசு ஆனாலும் இளைய தளபதி தான், அதே காதலுக்கு மரியாதை துள்ளாத மனமும் துள்ளும் விஜயும் எனக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு படத்தில் கூட இப்போ நீ முதல்ல காதலுக்கே மரியாதை பிகில்ல நயன்தாரா சொல்லுவாங்க, நீ காதலுக்கு மரியாதையெல்லாம் மறந்துட்டேல என்ன பிகில் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால் காதலுக்கு மரியாதை அப்படிங்கிறது விஜயனுடைய அடையாளம். காதலுக்கு மரியாதை, அந்த துள்ளாத மனமும் துள்ளும். இந்த காலகட்டத்தில் தான் விஜய்க்கு வந்து பெண்கள் ரசிகைகள் வந்து அதிகமானாங்க. ஸோ அந்த பேஸ் மட்டும் இன்னும் விஜய்க்கு இருக்குது, லேடிஸ் மாஸ். ஸோ இந்த படத்தில் அந்த ரொமான்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு கொடுத்துருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்டையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த இளமை துள்ளலும் இருக்கணும். விஜய்க்கு வயசாயிருச்சு, ஒரு மிடில் ஏஜ் படங்களாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அட்வைஸ் பண்ணுறாரு, அப்படி இப்போ அரசியலுக்கு போகிறாருன்னு அந்த டோனோட இல்லாமல் நான் இன்னும் யூத்து தான் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கான ரொமான்ஸு டான்ஸும் படத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் இந்த படத்தில் சேர்த்துருக்குறாங்க. அப்புறம் வழக்கம் போல் ட்ரெய்லருக்கான விமர்சனம் இந்த படத்துலையும் வந்திருக்கு. என்ன விமர்சனம் இதில் வைக்க போகிறீங்க கமர்ஷியல் படத்துலன்னு கேட்டிங்கன்னா, காந்தின்னு பேர் வச்சுட்டு இவர் குடிக்கிறாரு, காந்தின்னு பேர் வச்சுட்டு ஒரு குடிகாரனை காமிக்கலாமா? இந்த குடிப்பழக்கத்தை அவர் குடிக்கிற மாதிரி காட்சிகள் 2-3 காமிக்கிறீங்க, ஆனால் படத்தில் அவருக்கு பேர் காந்தின்னு இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கு. இது என்னங்க ஒரு பேர் வைக்கிறாங்க, பேர் வச்சா உடனே அவர் காந்தி ஆயிடுவாரா அப்படிங்கிற வழக்கமான பதில் கருத்துக்களும் வருது. இன்னொரு புறம் என்னதான் இருந்தாலும் காந்தி அப்படிங்கிற ஒரு தலைவருக்கு நம்ம ஒரு மரியாதை தரணும். ஏன்னா நான் மகாநல்லன் ரஜினிகாந்த் படத்துக்கு முதல் நான் காந்தி அல்லன் தான் பேர் வச்சாங்க, அதுக்கப்புறம் நான் மகாநல்லன் மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா சில அடையாளங்களுக்கு நம்ம மரியாதை தர்றோம். காந்தி இந்தியா முழுக்க ஒரு போற்றப்படுகின்ற பேருங்கிறப்ப அதுக்கான ஒரு மரியாதையை தாங்கங்கிறாங்க. இப்போ வேற ஒன்றும் இல்லை, பெரியார்னு இருக்காரு, அம்பேத்கர் இருக்கிறாங்க. இந்த பேரை கொண்ட ஒரு கதாபாத்திரத்தை எதிர்மறையாக சித்தரித்து அவர்களுடைய அரசியலுக்கு எதிராக சித்தரித்தால் அது வந்து உண்மையிலே அதை வந்து விமர்சிக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல் தான். பெரியார்னு பேர் வச்சுட்டு அவரை வந்து ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அடிப்படைவாதி பழமைவாதி மாதிரி அந்த கதாபாத்திரத்தை உருவாக்குனா பெரியாரை அவமானப்படுத்துகிற விஷயம்தான். அதே மாதிரி தான் அம்பேத்கருங்கிற கதாபாத்திரம். ஸோ அம்பேத்கர் பெரியாருங்கிற பேர் வைத்து விட்டு அவர்களுக்கு எதிரான ஒரு காட்சி அமைப்பை வைத்தால் எப்படி நாம் விமர்சனம் செய்வோமோ அது மாதிரியான விமர்சனமாக தான் இதை நான் பார்க்குறேன். காந்திக்கு என்ற ஒரு அடையாளம் இருக்குது, மரியாதை இருக்குது. காந்தியை விமர்சனம் செய்வது என்பது வேறு, ரெண்டும் வேறு வேறு விஷயம். நீங்கள் கருத்தியல் ரீதியாக காந்தியை விமர்சனம் செய்து கூட படம் எடுக்கலாம், அதுக்கு நாட்டில் உரிமை உண்டு. காந்தியோட கருத்தில் எனக்கு மாறுபாடு இருக்குன்னு. ஆனால் காந்தி என்று ஒரு இயல்பாக ஒருத்தனுக்கு பேர் வச்சுட்டு அவன் வந்து குடிக்கிறான் அப்படின்னு காமிக்கும் போது அவருடைய அடிப்படை கொள்கையில் அவருடைய தன்மையை விமர்சிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வச்சுருக்காங்க. ஏற்கனவே இப்போ நான் மகானாலாம் ரஜினிகாந்த் குடிப்பார், ஒய்ஃப் ஸ்ரீதேவியை புரிஞ்சு குடிச்சிட்டே இருப்பார். ஸோ அவர் காந்தி அல்லன்னு பேர் வச்சு அவர் குடிக்கிற மாதிரி காமிச்சா காந்தியை அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிருங்கிறதுக்காண்டி அப்படி அவங்க செய்யலை. பெரியார் இந்த காந்தி இறந்தவுடன் இந்த இந்தியாவிற்கே காந்தி நாடுன்னு பேர் வைங்க, இந்தியான்னு பேர் வைக்காதீங்கன்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு காந்தியை கொண்டாடிய தமிழ்நாடுங்கனால இது இந்த மாதிரியான விமர்சனங்களை தவிர்த்துருக்கலாம். ஏன்னா காந்திங்கிற பேருங்கிறது ஒரு மரியாதைக்குரிய பேருனால அதை தவிர்த்துருக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காந்தியோ இல்லை எந்த தலைவரோ நீங்கள் மாற்று கருத்து வைக்க எல்லா படைப்பாளிக்கும் உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் இதில் மாற்று கருத்து அந்த அளவுக்கு பெரிய அரசியல்லாம் செய்யலையே, ஒரு கமர்ஷியல் படம் தானே. இதில் காந்தின்னு வச்சு அவர் அடிக்கடி தண்ணி அடிச்சுக்கிட்டு போய் ரோட்டில் விழுகிற மாதிரி காமிக்கிற காட்சிகள்ங்கிறது அது ஒரு விமர்சனத்துக்குரியதாக இருக்குது. அது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த கமர்ஷியல் படங்களை தவிர்த்துருக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்தும். அப்புறம் இன்னொரு முக்கியமானது, அவர் அரசியலுக்கு வரப்போகிறார். இதில் அந்த கில்லியினுடைய அந்த சீன், மருதமுனை மாமணியேன்னு கில்லி படத்தில் அது ஒரு நகைச்சுவையாக தான் பேசப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்பே நெற்றிக்கண் படத்திலே ரஜினிகாந்த் வந்து ஒரு மருதமலை மாமுனியன் பாட்டு போகிற மாதிரிலாம் ஒரு காட்சி உண்டு. இருந்தாலும் கில்லி படத்தில் அவர் பேசுனதுங்கிறது பயங்கர ஒரு ரீச் ஆயிடுச்சு. இந்த நிலையில் இந்த படத்துலையும் அதை பேசுகிறாரு. ஒருவேளை இப்போ அரசியல் தொடங்குறதுனால முருகன் இன்னைக்கு ஒரு முக்கியமான அரசியலாக இருக்கு இல்லையா? திமுக முருகன் மாநாடு நடத்துது, நாம் தமிழர் முருகன் முப்பாட்டனுங்கிறாங்க. இந்த நிலையில் விஜயும் நம்ம ஏன் அந்த முருகன் மார்க்கெட்டை விடணும், நம்மளும் முருகனுக்கான அரசியலை பேசுவோங்கிற மாதிரி லீடு கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரியான பார்வைகள்லாம் வருது. எது எப்படியா இருந்தாலும் goat ட்ரெய்லர் அப்படிங்கிறது ஒரு பக்கா கமர்ஷியல் மூவிங்கிறத அப்படியே ரெசம்பிள் பண்ணுற மாதிரி அந்த ட்ரெய்லர் இருக்குது. இது போக படம் வந்ததுக்கப்புறம் தான் படம் எப்படியெல்லாம் எடுத்திருக்குங்கிறத நம்ம முழுமையாக அலசி விமர்சனம் செய்ய முடியும். இது போன்ற திரை விமர்சனங்கள், திரைக்கு பின்னால் உள்ள அரசியல்னு பல்வேறு கருத்துக்களை விரிவாக பேசுவதற்கு நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.